நம்ம வாழ்க்கையை நமது உணவு தான் தீர்மானிக்குது. உணவு கட்டுப்பாடு. இப்போ எல்லார் மாதிரியும் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா எல்லார் மாதிரியும் தான் வாழ்வீங்க. எல்லார் மாதிரியும் டீ, காஃபி, சோறு, பூரி, பொங்கல், தோசை, பப்ஸு, பஜ்ஜின்னு சாப்பிட்டீங்கன்னா அவங்க எப்படி வாழ்வாங்களோ அது மாதிரி தான் வாழ்வீங்க. அதிகாலையிலலாம் உங்களால் எழுந்திருக்க முடியாது. ரொம்ப நாலு மணிக்கு மூணு மணிக்கெலாம் எழுந்திருக்க முடியாது. அப்போது நீங்கள் வித்தியாசமான உணவு தான் உங்களை வித்தியாசமானவராக வாழ வைக்கும். நீங்கள் வித்தியாசமானவராக அப்போ தான் உங்களால் வந்து இரவு சீக்கிரமாக தூங்க முடியும், அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். இரவு எட்டு மணிக்கே தூங்குறது, ஒன்பது மணிக்கே தூங்க ஆரம்பிக்கிறது, அப்புறம் அதிகாலையில் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு எழுந்திருக்கணும். இது ஒரு வித்தியாசமானது. அப்போ இந்த வித்தியாசமாக நீங்கள் என்னால் முடியலைப்பா அப்படின்னா என்ன காரணம்? நீங்கள் எல்லாரையும் போல் இருக்கிறீங்க, அதனால தான் உங்களால் வித்தியாசமாக இதை பண்ண முடியல. எல்லாரையும் போல் சோறு, பூரி, பொங்கல், தோசை, பப்ஸு, பஜ்ஜின்னு சாப்பிட்டுட்ருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எல்லோரும் எப்படி தூங்குவாங்க? பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு தான் தூங்குவாங்க. அதுபோல் தான் நீங்களும் தூங்குவீங்க. அதுபோல் அவங்க ஆறு மணிக்கு தான் எழுந்திருப்பாங்க எல்லோரும், பெரும்பாலானவங்க. அதுபோல் உங்களால் ஆறு மணிக்கு தான் எழுந்திருக்க முடியும். கண்டிப்பாக உங்களால் அதிகாலை நாலு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ எழுந்திருக்க முடியாது. அப்போது நம்ம எல்லாரையும் போல் வாழும்போது, எல்லாரும் போல் வாழ்வதற்கு என்ன காரணம்? எல்லாரையும் போல் சாப்பிடுவது தான் காரணம். நமது உணவு முறை தான் காரணம். அப்போ வித்தியாசமாக நாம் இருந்துக்கணும் அப்படின்னா நமது உணவுகளில் வித்தியாசம் வேண்டும். ஒரு உணவில் கட்டுப்பாடு தான் வித்தியாசம். இங்கே எது க எது வித்தியாசம் அப்படின்னா கட்டுப்பாடு தான் வித்தியாசம். கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பது தான் இங்கே இங்கே வந்து சகஜமான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ நீங்கள் உணவில் கட்டுப்பாடாக இருக்கும்போதே நீங்கள் எல்லாரையும் விட வித்தியாசமானவராக மாறிவிட்டீர்கள். அப்போ உங்களால் எளிதாக சீக்கிரம் எட்டு மணிக்கே தூங்க முடியும். அதுபோல் எளிதாக சீக்கிரம் அதிகாலையில் ரெண்டு மணிக்கே எழுந்திருக்க முடியும். அப்போ நீங்கள் வித்தியாசமானவர்கள் தான் இங்கே வித்தியா வெற்றி பெறுவார்கள். வெற்றியே இங்கே வித்தியாசம். எப்படி கட்டுப்பாடு இங்கே வித்தியாசமோ, கட்டுப்பாடு கட்டுப்பாடு ஒழுக்கம் இதெல்லாம் இங்கே வித்தியாசம். அதுபோல் வெற்றியும் இங்கே வித்தியாசம். தோல்வி இங்கே சகஜமானது. கட்டுப்பாடின்மை, அதுபோல் தோல்வி, பலவீனம் இதெல்லாம் இங்கே சகஜம். நோய் இதெல்லாம் ரொம்ப சகஜம். ஆரோக்கியம்தான் இங்கே வித்தியாசமான விஷயம். நீங்கள் ஆரோக்கியமாக வாழணுமா? அப்போ நீங்கள் வித்தியாசமாக இருங்க, க கட்டுப்பாடோடு இருங்க, ஒழுக்கமாக இருங்க, சீக்கிரமாக தூங்குங்க இரவு. அப்போ தான் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும். அப்போ நீங்கள் வெற்றி உங்களுக்கு வித்தியாசமான அந்த வெற்றி உங்களுக்கு எளிதாக கிடைச்சிரும். அதனால் வெற்றி பெறணும் அப்படின்னா வித்தியாசமானவராக இருக்க வேண்டும். வித்தியாசமானவருங்கிறது எப்படி? அது ஐயோ எனக்கு இயல்பாக வரணுமா, அதெல்லாம் ஜீனியஸ், அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் உணவில் வித்தியாசம் இருந்ததுன்னா நீங்கள் வித்தியாசமானவராக ஆகிடுவீர்கள். உணவுங்கிறது கட்டுப்பாடு தான். உணவு கட்டுப்பாடு உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் ஒரு வித்தியாசமான மனிதராக நீங்கள் அறியப்படுவீர்கள். உங்களையும் மற்றவங்க அப்படி தான் பார்ப்பாங்க. ஏதாவது அதாவது உடம்பு உடம்பு உணவு கட்டுப்பாடு எப்படி என்ன எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, எது தீங்கான உணவோ அதை தவிர்த்து விடுங்கள். இப்போ டீ குடிக்கிறது, வெள்ளைச்சீனி எடுத்துக்கிறது தீங்க தீங்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதை தவிர்த்து விடுங்கள். அப்போவே நீங்கள் வித்தியாசமானவராக ஆகிட்டீங்க. அதுபோல் அதிகமாக சாப்பிட்றீங்களா, குறைவாக சாப்பிடுங்க. அதுவே உங்களை வித்தியாசமானவர். ஆனால் ரொம்ப கஷ்டம். அதிகமாக சாப்பிட்டா தான் திருப்தி அடையும். உங்களை திருப்தி அடைய விடாதீங்க. திருப்தி அடைஞ்சிட்டிங்கன்னா தூங்கிடுவீங்க.
அதனால் குறைவாக சாப்பிடுங்க. குறைவாக சாப்பிட்டீங்கன்னா அதுவே வித்தியாசமாக வித்தியாசமான விஷயந்தான். அதிகமாக சாப்பிட்றது தான் இங்கே சகஜமான ஒரு விஷயம். அப்போ குறைவாக சாப்பிடுங்க. அதுபோல் தீங்கான உணவுகளை சாப்பிடாதீங்க. மது அருந்தாதீர்கள். மது அருந்துவது இன்றைக்கி சகஜமாகிட்டே இருக்குது. அப்போ மது அருந்தாமல் இருப்பது இங்கு வித்தியாசமாக பார்க்கப்படுகிறது. போதை பழக்கங்கள்லாம் இருக்கக்கூடாது. அதுபோல் மொபைல் ஃபோனுக்கு அடிமையாகக்கூடாது. அதெல்லாம் ஒரு போதை தான், பொழுதுபோக்கு போதை. அப்போ அதுக்கு நீங்கள் அடிமையாகாமல் இருந்தாலே நீங்கள் வித்தியாசமானவர் தான். சாயந்தரமாக ஒரு ரெண்டு மணிக்கு அப்புறம் தான் பார்க்கணும் மொபைல் ஃபோன்லாம். சாயந்தரம் ரெண்டு மணிக்கு அப்புறம் இல்லை, ஒரு அஞ்சு மணிக்கு அப்புறமா அஞ்சு மணிக்கு அப்புறமா பகலில் நம்ம கடமைகளெல்லாம் கஷ்டமான வேலைகளெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாயந்தரம் ஐந்து மணிக்கு அப்புறமா பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடாக இருந்தால் நீங்கள் வித்தியாசமானவராக இருப்பீர்கள். கட்டுப்பாடு இல்லை என்றால் நீங்கள் எல்லோரையும் போல தான் இருப்பீங்க, எல்லாரையும் போல தான் வாழ்வீங்க, எல்லாரையும் போல தான் சாப்பிடுவீங்க, எல்லாரும் போலையும் நீங்கள் தோற்று தான் போவீங்க.